அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கும் உறவுகள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இதுபோன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கையினுடைய சிங்கள நடிகை, அதாவது தென்னிலங்கை நடிகை ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் போலீசாரால். இரண்டு பெண்களை மோதி தள்ளியிருக்கிறார். காயமடைந்த இரண்டு பெண்களும் மோசமாக பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த இரண்டு பெண்களையும் மோதி தள்ளிய இந்த நடிகையும் தனக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசார் குறித்த நடிகையை கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக என்ன நடந்தது என்று விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். கொழும்பில் கார் விபத்தை ஏற்படுத்திய பிரபல நடிகை ஆயிஷா திஷா நாயக்க வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. கடந்த இருபதாம் திகதி காலை பதினொரு மணியளவில் பத்திரமுலையில் உள்ள ஓட்டர்ஸ் பத்திரமுலையில் உள்ள வோட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டல் கார் நிறுத்தும் இடத்தில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த விபத்தில் இருபத்தாறு மற்றும் முப்பத்தி ஏழு வயதுடைய இரண்டு பெண்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். காயமடைந்த பெண்களில் ஒருவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையிலும் மற்றொருவர் ஜெயவர்த்தனபுர பொது மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். நடிகை ஆயிஷா திஷா நாயக் ஓட்டிச் சென்ற கார் வோட்டர் ஷெட்ஜ் கோட்டல் கார் நிறுத்தும் இடத்தில் திடீரென பின்னோக்கி சென்று இந்த இரண்டு பெண்கள் மீதும் மோதியுள்ளது. இந்த விடயத்தில் கோட்டல் பணிபுரியும் இரண்டு ஊழியர்கள் பலத்த காயமடைந்ததாக போலீசாரால் அறிக்கையிடப்பட்டது. விபத்தில் ஒரு பெண்ணின் முதுகெலும்பு மற்றொரு பெண்ணின் கால்களும் பலத்த சேதமடைந்திருந்தன. இதற்கிடையில் விபத்தை ஏற்படுத்த காரணமாக காரை ஓட்டி வந்த நடிகையும் தனக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறி பத்தொன்பது தொண்ணூறு ஆம்புலன்ஸில் ஜெயவர்த்தனபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக நபரான நடிகை கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி கங்கோடாவில நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். விபத்தில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் தலா இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணமும் வழங்க நடிகை ஒப்புக்கொண்டிருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி கொழும்பில் உள்ள புதுக்கடை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். ஆகவே இந்த நடிகை ஏற்படுத்திய விபத்தில் பலத்த காயமடைந்த இரண்டு பெண்களும் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்கள் மோசமாக பாதிப்படைந்திருப்பதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். எனினும் பாதிப்படைந்து சிகிச்சை பெற்று வரும் பெண்களுக்கு மருத்துவ தேவைக்காக தலா ஒவ்வொருவருக்கும் தலா இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் பணம் வழங்குவதற்கு இந்த நடிகை ஒப்புக்கொண்டதற்கு பிற்பாடு நீதிமன்றம் குறித்த நடிகையை பிணையில் விடுவித்திருக்கிறது.